Hello guys, நான் உங்கள் பிஜே. நாம இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நம்ம இன்னைக்கு கிண்டி நேஷனல் பார்க்கை தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த பார்க்கில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த பார்க் இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்க் அப்படின்னாலே சில்ட்ரன்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடமா இருக்கும். ஏன்னா அவங்க விளையாடுறதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இங்கே இருக்கும். அதனால குழந்தைங்களை அதிகமாக பார்க்குக்கு கூட்டிட்டு போவாங்க. அதுவே நம்ம பெரியவங்க அப்படின்னா ரிலாக்ஸ் பண்றதுக்காகவும் இல்லை ரெஸ்ட் எடுக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி பார்க்குக்கு வருவாங்க. இப்படி நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன பார்க்குகள் இருக்கும். ஆனா இந்த பார்க் அப்படி இல்லாம நிறைய வித்தியாச வித்தியாசமான பறவைகளையும் விலங்குகளையும் நம்ம இந்த ஒரு பார்க்கில் பார்க்கலாம். இந்த ஒரு பார்க் எங்க இருக்குன்னா நம்ம சென்னை கிண்டியில தான் இருக்கு. இந்த பார்க்கோட லொகேஷனை நான் டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்றேன். நீங்க இங்க வரும்போது செக் பண்ணிக்கோங்க. ஆனா டியூஸ்டே மட்டும் வராதீங்க, ஏன்னா அன்னைக்கு ஹாலிடே. நீங்க இந்த பார்க்குக்கு ஓன் வெஹிக்கல்லையும் வரலாம். ஏன்னா இங்க பார்க்கிங் ஏரியாவும் இருக்கு. நீங்க உங்களோட வெஹிக்கலை இங்க பார்க் பண்ணிக்கலாம். ஆனா அதுக்காக நம்ம தனியா டிக்கெட் வாங்கிக்கணும். இங்க Guindy childrens park அப்படின்னு இந்த பார்க்கோட லோகோவை டிசைன் பண்ணிருக்காங்க. இந்த டிசைன் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த டிசைனை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் இந்த பார்க்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்படியே இந்த லோகோவுக்கு பக்கத்திலேயே பார்த்தோம்னா டிக்கெட் கவுண்டர் இருக்கும். நம்ம இங்க போய் டிக்கெட் வாங்கிக்கலாம். வாங்கி இப்போ நம்மளோட டிக்கெட்டை வாங்கிக்கலாம். இப்போ நம்ம டிக்கெட்டை வாங்கி உள்ள வந்துட்டோம். அடல்ட்டுக்கு ஒரு பர்சனுக்கு டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய், சில்ட்ரன்ஸுக்கு பார்த்தோம்னா பத்து ரூபாய். இதை தவிர்த்து அஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு டிக்கெட் ஃப்ரீ தான். இப்போ நம்ம உள்ள வந்துட்டோம். இந்த பார்க் எப்படி இருக்கு, என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த பார்க்கு ஃபுல்லாக பார்த்தோம்னா இந்த மாதிரி லே அவுட் இருக்கும். இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம இப்போ எங்கே இருக்கோம், இந்த பார்க்கில் என்னென்ன எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பார்க்கில் தண்ணி வசதியும் இருக்குது, டாய்லெட்ஸும் இருக்கு. நம்ம உள்ள வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா ஒரு வாட்டர் ஃபால் டிசைன் இருக்கு. இந்த டிசைன் கிட்ட தான் நிறைய பேர் போட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா இந்த டிசைன் அவ்வளவு நல்லா இருக்கு. நீங்களும் இந்த பார்க்கு வரும்போது இந்த ஒரு பிளேஸ்ல போட்டோ எடுக்க மறந்துடாதீங்க. நம்ம இந்த பிளேஸ்ல போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா நம்மள போட்டோ எடுக்க யாரும் இல்லை இங்க. அதனால வாங்க நம்ம இங்க இருந்து அப்படியே போயிடலாம். இங்க பார்த்தோம்னா இங்க ஆமைகளோட இருப்பிடம் இருக்கு. வாங்க இந்த இருப்பிடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத உள்ள போய் பார்க்கலாம். பாருங்க எவ்வளவு பெரிய ஆமை. ஒரு ஒரு நிறைய கண்ணாடி பெட்டிகள் இருக்கு. இதுல ஒவ்வொன்னுத்துலயும் ஒரு ஒரு விதமான ஆமைகள் இருக்கு. அதுவும் எல்லா ஆமைகளுமே ரொம்ப பெருசு பெருசா இருக்கு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. இதை பாருங்க எவ்வளவு பெரிய ஆமை, எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு. சுத்தி ஆமைகள் மட்டும்தான் இருக்கு. இங்க எங்க ஆமையை காணும்? இதோ இருக்கு பாருங்க ஆமை. என்னடா காணுமேன்னு பாத்துட்டு இருக்கேன். இதோ இங்க இருக்கு. ஒரு ஆமை தூங்குது போல, இன்னொரு ஆமை அப்படியே நம்மளை பாக்குது. ஃபுல்லா ஆமைகள் மட்டும்தான். இங்க பார்த்தோம்னா குட்டி குட்டி ஆமைகள் இருக்கு. இந்த ஒரு இதுல ஒரு ரெண்டு ஆமைகள் இருக்கு. அழகா இருக்கு ரொம்ப இந்த ஆமைகளை பாக்குறதுக்கு. இங்க எங்க ஆமைகளே தெரியல. இதுல எங்க இருக்குன்னே தெரியல ஆமைகளை. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இதுலயும் இதுலயும் அது பாருங்க, உள்ள இருக்கு பாருங்க ஆமை. அது ஆமை தானா? என் கண்ணுக்கு பாக்குறது வேற மாதிரி இருக்கு, ஆமை மாதிரி தெரியல. ஆனா ஏதோ ஒண்ணு உள்ள இருக்கு.
ஆ இதை பாருங்க, இது வந்து ஆமை இல்ல, ஹெட்ஜ் ஹாக்கா. இதோட பேரு முள்ளெலி அப்படின்னு சொல்லி தமிழ்ல சொல்றாங்க. அதான் பார்த்தோன்னே தெரிஞ்சுது, என்னடா இது ஆமை மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி. ஒரு ஒரு ஆமைக்கு மேலேயும் அதோட விளக்கமும் கொடுத்துருக்காங்க அந்த ஆமையை பத்தி. இதை பார்த்து நம்ம அந்த ஆமையை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஆமைகளோட இருப்பிடம் பார்த்தோம். இப்போ அடுத்ததை நம்ம பாம்புகளோட இருப்பிடத்தை தான் பார்க்க போறோம். பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருக்கு. உள்ள எப்படி இருக்கும்னு தெரியல, வாங்க போய் பார்க்கலாம். அப்படியே உள்ள வந்துட்டோம். ஒரு ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ளேயும் ஒரு ஒரு பாம்பு இருக்கு. ஐயோ இங்க பாருங்க, சடனா பார்த்ததும் ஷாக் ஆயிட்டேன். இந்த பாம்போட பேரு பாத்தீங்கன்னா கட்டுடல் மலை பாம்பு அப்படின்னு போட்டிருக்கு. தூங்கிட்டு இருக்கு இந்த ஒரு பாம்பு. அப்படியே பக்கத்துல பார்க்கலாம். இங்கேயும் ஒரு பாம்பு உள்ள இருக்கு பாருங்க. ஆனா இந்த பாம்பும் தூங்கிட்டு இருக்கு. ஆனா இந்த பாம்போட பேர் என்னன்னு போடல, மென்ஷன் பண்ணல. அதனால இந்த பாம்போட பேர் என்னன்னு தெரியல. அடுத்தது இங்க ஒரு பாம்பு இருக்கு பாருங்க. எல்லா பாம்புமே தூங்கிட்டு இருக்கு போல. இந்த பாம்போட பேரு பர்மா மலை பாம்பு. இதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை இந்த பாம்புகளோட பேரெல்லாம். இங்க வந்து தான் பாக்குறேனே. இங்க ஒரு பாம்பு இருக்கு பாருங்க, அதோ உள்ள இருக்கு பாத்தீங்களா? எப்படி இருக்கு பாருங்க, பார்க்கவே பயங்கரமா இருக்கு. எம்மா, இந்த கண்ணாடி எல்லாம் உடஞ்சி வெளியே வந்ததுன்னா என்ன ஆகுறது நம்ம நிலைமை. இந்த பாம்போட பேரு மலைப்பாம்பு. இந்திய மலைப்பாம்பு தான் இந்த ஒரு பாம்பு. பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருக்கு. இங்க எங்கடா பாம்பு இருக்கு காணுமே அப்படின்னு பாக்குறேன். இது வந்து நல்ல பாம்பா, ஆனா எங்க இருக்கு? எங்கேயுமே நம்ம கண்ணுல படல. அதோ இதோ பாருங்க, இந்த பானைக்குள்ள இருக்கு இந்த ஒரு பாம்பு. பானைக்குள்ள தூங்கிட்டு இருக்கு. எப்பா அதோ பாருங்க உள்ள இருக்கு. நம்மளதான் பாக்குதோ, தூங்குதா பாக்குதா அப்படின்னு ஒண்ணுமே தெரியல. தூங்கட்டும் தூங்கட்டும், நம்ம அப்படியே அடுத்த பாம்பு கிட்ட போயிடுவோம். அடுத்தது இந்த பாம்போட பேரு கண்ணாடி விரியன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பேர் வச்சிருக்காங்க பாம்புகளுக்கு. இந்த ஒரு பாம்பும் இந்த ஒரு பானைக்குள்ளதான் இருக்கு. எல்லாமே அப்படியே தூங்குதா இல்லை அப்படியே இருக்கான்னு தெரியல, இருக்கா இல்லையான்னு கூட தெரியல, அந்த மாதிரி இருக்கு. எல்லா பாம்புகளுமே பானைக்குள்ளதான் ஒளிஞ்சிட்டு இருக்கு, வெளியே வர மாட்டேங்குது. இருக்கட்டும், அது உள்ளேயே இருக்கட்டும். இந்த பாம்போட பேரு சாரை பாம்பு. இந்த பாம்பு நம்ம நிறைய காட்டுல, நம்ம ஊர்களில் நிறைய இடத்துல பார்க்கலாம் இந்த ஒரு பாம்பை. அந்த ஒரு பாம்பு இங்கேயும் வச்சிருக்காங்க. இதுவும் பானைக்குள்ளதான் இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா மண்ணுளி பாம்பு அப்படின்னு சொல்லி ஒரு பாம்பு இருக்கு. ஆனா இந்த பாம்பு நம்ம கண்ணுலயே படல, மண்ணுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கு போல. நானும் சுத்தி கித்தி பார்த்தேன், ஆனா எங்கேயுமே தெரியல இந்த பாம்பை. இப்ப நம்ம பார்த்த பாம்புகளை இது வரைக்கும் நீங்க பார்த்திருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறதையும், இதுல எந்த பாம்பு ரொம்ப டேஞ்சர் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கூண்டு இருக்கு. இந்த கூண்டுக்குள்ள ஒரு காடே இருக்கும் போல. இந்த கூண்டுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. நிறைய ஸ்கூல் பசங்க பார்த்தோம்னா ஸ்கூல் மூலியமா இந்த பார்க்குக்கு வந்திருக்காங்க. அப்படியே பாக்குறதுக்காக நடந்து போறாங்க ஜாலியா. இந்த கூண்டுக்குள்ள பறவைகள் இருக்கும் போல. ஆனா என்ன பறவைகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். இதை பாத்தீங்கன்னா இங்க ஒரு போர்டு இருக்கு. இந்த போர்டுல என்ன இருக்கு அப்படிங்கிறத அப்படியே கிட்ட போய் பார்க்கலாம். இந்த கூண்டுல பாத்தீங்கன்னா கொக்குகள் இருக்கு.
நிறைய விதமான கொக்குகள் இருக்கு போல. அதுல ஒரு விதமான கொக்குகள் தான் இந்த கரண்டி வாயன். என்னங்க பேர் இது? அதோட வாய் கரண்டி மாதிரி தான் இருக்கு போல, அதனாலதான் அந்த பேர் வச்சிருக்காங்க. ஆனா இந்த கொக்கு எங்க இருக்கு அப்படின்னு உள்ள பார்த்தா உள்ள தெரியல. அடுத்ததா இங்க ஒரு கொக்கோட பேர் இருக்கு பாருங்க, மஞ்சள் மூக்கு நாரை. இந்த கொக்குகளோட பேரெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. அதுவும் நம்ம தமிழ்ல படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இவ்வளோ பெரிய கூண்டுல இந்த கொக்குகள் எங்க இருக்கு அப்படின்னு தெரியல. அதோ பாருங்க, பின்னாடி சைடு இருக்கு. ஆனா இது என்ன கொக்கு அப்படின்னு தெரியல. ஆனா பின்னாடி சைடு இருக்கு. நம்ம அப்படியே பின்னாடி போய் பார்க்கலாம் எல்லா கொக்குகளும் அங்க இருக்கா அப்படின்னு சொல்லி. இதோ இங்க இருக்கு பாருங்க, எல்லா விதமான கொக்குகளும் இங்கதான் இருக்கு. சின்ன கொக்குல இருந்து பெரிய கொக்கு வரைக்கும் ஒரு ஒரு கொக்கும் எல்லாமே இந்த பின்னாடி பக்கம் தான் இருக்கு. எல்லா கொக்குகளும் ஸ்டாச்சு சொன்ன மாதிரி ஆடாம அசையாம அப்படியே நிக்குது. ஆனா கொக்குகளிலும் இவ்வளவு வகை இருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். இங்க பாருங்க, இந்த கூண்டுக்குள்ள எவ்வளவு அழகா செட் பண்ணிருக்காங்க அப்படின்னு. கொக்குகளோட இருப்பிடம் எப்படி இருக்குமோ இயற்கையா, அதே போல இந்த ஒரு கூண்டுக்குள்ளேயும் இயற்கையான முறையில செட் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வேற லெவல்ல பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம கொக்குகளை பார்த்துட்டோம். நிறைய கொக்குகள் ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. எல்லா கொக்குகளையுமே ஒரே இடத்துல பாக்குறதுக்கு ஒரு பெரிய கூண்டுக்குள்ள போட்டு ரொம்ப இயற்கையா அதோட பிளேஸை ரெடி பண்ணியிருக்காங்க. வேற லெவல்ல இருந்தது இந்த பிளேஸ். அடுத்தது எந்த பக்கம் பார்த்தோம்னா ஒரு பிளேஸ் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இங்க என்ன இருக்குன்னா புள்ளி மான்கள் இருக்கு. மான்கள் வகையில ஒரு அழகான மான் இந்த புள்ளி மான். நிறைய புள்ளி மான்கள் இங்க இருக்கு. குட்டி குட்டி மான்கள் எல்லாமே பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. இந்த பார்க்ல என்ன ஸ்பெஷல்னா, இந்த பறவைகளும் விலங்குகளோட உண்மையான இருப்பிடம் எப்படி இருக்குமோ அதே போல ஒரு ஒரு இடத்துலயும் டிசைன் பண்ணிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இப்படி டிசைன் பண்ணிருக்கிறது. அதே மாதிரி இந்த பார்க்ல இருக்கிற எந்த பறவைக்கும் எந்த விலங்குக்கும் நம்ம கையால நம்ம உணவு கொடுக்க கூடாது. அது மட்டும் இல்லாம எந்த விலங்குகளையும் துன்புறுத்தவும் கூடாது. அதோட வேலைகள் அது பண்ணுது, நம்மளோட வேலை நம்ம பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். புள்ளிமானை பார்த்தோம். இப்ப அடுத்ததா வெளிமானை பார்க்கலாம். இதோ இந்த ஒரு இடம் தான் வெளிமானுக்கான இடம். வெளிமான்கள் எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். வெளியே எங்கேயும் பார்த்தா தெரியல. அதோ இருக்கு பாருங்க, ஒரு கூரை இருக்கு. அந்த கூரைக்குள்ளதான் இந்த வெளிமான்கள் இருக்கு. அப்படியே ஜூம் பண்றேன் பாருங்க. இங்க இருக்கிற மான்கள் எல்லாமே சின்ன சின்ன மான்கள், ரொம்ப அழகா இருக்கு இந்த மான்களை பாக்குறதுக்கு. அதோ இருக்கு பாருங்க, ரெண்டு மான்கள் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ரொம்ப கியூட்டா இருக்கு சின்ன மான்கள். இந்த மான்களை நம்ம இந்தியாவிலையும் பாகிஸ்தான்லயும் அதிகமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மான்களுக்கு தேவையான இடத்தையும் ரொம்ப அழகா டிசைன் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா ரெடி பண்ணிருக்காங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு இந்த இடத்த பாருங்க. அப்படியே ஃபுல்லா ஒரு இயற்கையா எப்படி இருக்குமோ அதே போலதான் இந்த இடமும் இருக்கு. அடுத்தது சருகுமானை பார்க்கலாம் அப்படின்னு இங்க வந்தா சருகுமான் நம்ம கண்ணுலயே படல. அதுக்கான ஒரு ரூம் கட்டியிருக்காங்க. அந்த ரூம்குள்ள ஒளிஞ்சிருக்கு போல. ரொம்ப நேரமா வெயிட் பண்ணா அது வெளியவே வரல. அதனால நம்ம இப்போ அடுத்தது பார்க்க போலாம். அடுத்தது இங்க பட்டாம்பூச்சிகளுக்காக ஒரு பிளேஸ் ரெடி பண்ணிருக்காங்க. இந்த பிளேஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த ஒரு பிளேஸ கூண்டுக்குள்ள ஒரு சின்ன கார்டன் மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா நிறைய பட்டாம்பூச்சிகள் அங்கேயும் இங்கேயும் பறந்துகிட்டே இருக்கு. ஆனா பட்டாம்பூச்சிகளுக்கும் தனியா ஒரு இடத்த ரெடி பண்ணிருக்காங்க. இது ஒரு சிறப்பான விஷயம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
ஆனா இந்த கூண்டுக்குள்ள இருந்து அந்த பட்டாம்பூச்சிகள் ஈஸியா வெளியே வந்துடலாம். அப்புறம் எதுக்கு கூண்டு கட்டியிருக்காங்க அப்படின்னா ஒருவேளை நம்ம உள்ள போகாம இருக்கிறதுக்காக இந்த கூண்டை கட்டியிருக்கலாம். ஆனா கூண்டுக்குள்ள இருக்கிற இந்த சின்ன கார்டன் பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சின்ன சின்ன செடிகள், கொடிகள், மலர்கள் அப்படின்னு வேற லெவல்ல இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த கூண்டுக்குள்ள சில மான்கள் இருக்கு. இந்த மான்களோட பேர் என்னன்னா கேளையாடு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய மான்களோட வகைகள் இந்த பார்க்ல இருக்கு. ஒவ்வொரு மானும் ஒரு ஒரு விதமா இருக்கு. அதுவும் ஒரு ஒரு கூண்டுக்குள்ள தனித்தனியா வச்சிருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம்னா முதலைகள் கிட்ட நம்ம இப்ப வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா சதுப்பு நில முதலை அப்படின்னு ஒரு முதலை இருக்கு. இந்த முதலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத அப்படியே போய் பார்க்கலாம். இது ஒரு சின்ன கூண்டு மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க. எங்க முதல்ல, ஐயோ அதோ அங்க இருக்கு பாருங்க, அந்த மூலையில ஒளிஞ்சிட்டு இருக்கு. அப்படியே இந்த பக்கம் போய் பார்க்கலாம், அப்பதான் கரெக்டா தெரியும். வாங்க, இதோ அங்க தெரியுது பாத்தீங்களா, அந்த மூலையில படுத்து இருக்கு. அப்படியே ஆடாம அசையாம அப்படியே ஒரே இடத்துல இருக்கு. கொஞ்சம் கூட அசைவே தெரியல பாத்தீங்களா. ஐயோ பாத்தீங்களா, வாயை சிமிட்டுது, ஐயோ நடக்குது. பார்த்தாலே ஒரு மாதிரி புல்லரிக்குது, ஒரு மாதிரி இருக்கு. அதை நடக்கும்போது அவ்வளோ பக்கத்துல இருந்து ஒரு முதலைய இப்பதான் நான் பாக்குறேனே, ஒரு மாதிரி ஆகுது உடம்பெல்லாம் இதை பார்க்கும்போது. ரொம்ப பயங்கரமான முதலை போல இந்த முதலை. ஆனா அது உள்ள எவ்வளவு ஸ்லோவா நடந்தது. இதுவே நம்ம கிடைச்சோன்னா அவ்வளவுதான், குடு குடு குடுகுடுன்னு வேகமா ஓடி வந்துரும். சதுப்பு நில முதலைகளோட பக்கத்துலயே இங்கே சின்னதா ஒரு நாலோ இல்ல மூணோ முதலைகள் இருக்கு. ஒரே இடத்துல இருக்கு. அதுவும் அப்படியே கண்ணை சிமிட்டாம அப்படியே தூங்குதுங்க இந்த மூணு முதலை முதலைகளும். ஆனா இந்த முதலைகளை பார்த்தாலே ஏதோ ஒரு மாதிரி ஆகுது. அடுத்தது இங்க தண்ணிக்குள்ள பார்த்தோம்னா ஒரு முதலை இருக்கு. இந்த முதலையோட கண்ணு மட்டும்தான் வெளியே தெரியுது, மத்த உடம்பெல்லாம் தண்ணிக்குள்ள இருக்கு. இந்த முதலைக்கு தீனி போறதுக்காக நிறைய மீன்களையும் இந்த இந்த தண்ணிக்குள்ள போட்டிருக்காங்க. சின்ன சின்ன மீன்கள் எல்லாமே. இந்த ஒரே ஒரு முதலை தான் இந்த பெரிய இந்த பார்க்கை ரொம்ப கிளீனா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
தொட்டியில இருக்கு.
அவ்வளவு கிளீனா இருக்கு. ஒரு சின்ன குப்பை கூட நம்ம கண்ணுல படல. ஐயோ இங்க பாருங்க, நான் உண்மையான குரங்குகள் அப்படின்னு நினைச்சேன். பார்த்தா இது குரங்குகளோட போட்டோ. அப்படியே உண்மையானது மாதிரியே சும்மா ஒரு பயத்துக்காக வச்சிருக்காங்க. சடனா பார்த்தா உண்மையான குரங்கு அப்படின்னு தான் நினைப்போம். அந்த மாதிரி இங்க சடனா இங்க வச்சிருக்காங்க இந்த குரங்குகளை. இப்ப நம்ம அடுத்ததா குரங்குகளை தான் பார்க்க போறோம். இதோ இருக்கு பாருங்க, நிறைய செங்குரங்குகள் இந்த கூண்டுக்குள்ள இருக்கு. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, கிட்டத்தட்ட பத்து குரங்குகள் இருக்கும் போல இந்த ஒரே கூண்டுக்குள்ள. அவ்வளோ குரங்குகள் இருக்கு. மேலே பார்த்தாலும் மேலேயும் எட்டி பார்க்குது, கீழேயும் உட்காந்துருக்கு. எல்லா இடத்துலயுமே இந்த குரங்குகள் மட்டும்தான் இருக்கு இந்த கூண்டுக்குள்ள. அதை பாருங்க எப்படி பாக்குது பாருங்க, நம்மள வெளியே பாக்குது. இதுல அந்த ரெண்டு சின்ன குரங்குகளை பாருங்க, ரொம்ப கியூட்டா ஹக் பண்ணிருக்கு. ரொம்ப கியூட்டா இருக்கு இதை பார்க்க. அதோ பாருங்க, ரெண்டு சின்ன குட்டி குரங்குகள் நம்மளை பார்த்த உடனே ஐயோ ஜம்ப் ஆயிடுச்சு நம்மளை பார்த்த உடனே. இங்க பாருங்க, இந்த குரங்கு ரொம்ப ஸ்டைலா பாக்குது வெளியே ஒத்த காலை வச்சுக்கிட்டு. எல்லா குரங்குகளுக்கும் ஒரு கூண்டுக்குள்ள அதுக்கேத்த இடம் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க இந்த கூண்டுலயே. ரொம்ப நல்லா இருக்கு இந்த ஒரு பிளேஸும். அடுத்ததா இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நெருப்பு கோழியை தான் பார்க்க போறோம். நெருப்பு கோழி அதை பாருங்க, எவ்வளவு பெரிய நெருப்பு கோழி இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி.
நம்மளை விட ஹைட்டா இருக்கும் போல இந்த நெருப்பு கோழி. அதோட காலே அவ்வளவு பெருசா இருக்கு. இந்த நெருப்பு கோழியோட முட்டையும் ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கும். ஒரு ஒரு முட்டையும் நம்மளுக்கு ரொம்ப பக்கத்துலயும் வந்து நிக்குது அப்படின்னு சொல்லி முடிக்கல, அப்படியே போகுது. அடுத்தது நம்ம முருகனுடைய வாகனமான மயிலை தான் பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப அழகான மயில்கள் இந்த கூண்டுக்குள்ள இருக்கு. சின்ன வயசுல இந்த மயிலோட இறகுகள் எல்லாம் கொண்டு வந்து புக்குக்குள்ள வச்சுப்போம், படிப்பு நல்லா வரும்னு சொல்லி. அந்த ஒரு மயில்களை இங்க பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ பாக்குற நீங்களும் சின்ன வயசுல அந்த மாதிரி பண்ணிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா I love Guindy childrens park அப்படின்னு வெளியே பார்த்தா நம்ம அந்த லோகோவை அப்படியே இங்க வச்சிருக்காங்க. இது எதுக்காக இங்க வச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம போட்டோஸ் எடுக்கிறதுக்காக இந்த ஒரு லோகோவை இந்த இடத்துல வச்சிருக்காங்க. இங்க இந்த சேஞ்சஸ் எல்லாம் பார்த்தோம்னா இப்போ ரீசெண்டா தான் பண்ணிருக்காங்க. இந்த ரீசெண்டா பண்ணதை தான் நம்ம இப்போ பாக்குறோம். நீங்க இங்க வரும்போது இங்கேயும் போட்டோ எடுக்க மறந்துடாதீங்க. அடுத்தது இந்த பார்க்குள்ளேயே பார்த்தோம்னா இங்க ஒரு கேஃபிடேரியா இருக்கு. இங்க டீ காஃபி ஜூஸ் ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னாலும் இங்க வந்து சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்க ஓனா கொண்டு வந்து சாப்பிடணும்னாலும் இந்த பார்க்ல சாப்பிடலாம், அதுக்கும் அலௌடு இருக்கு. அடுத்தது அப்படியே பக்கத்துல பார்த்தோம்னா இங்க ஒரு பெரிய யானை சின்ன யானை அப்படின்னு ரெண்டு யானையோட லோகோ இருக்கு. இங்கேயும் நம்ம போட்டோ எடுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு பிளேஸும் ரெடி பண்ணிருக்காங்க. யாராவது யானைக்கு பக்கத்துல நின்று போட்டோ எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த இடத்துல வந்து நின்று எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும் போட்டோ. இந்த வீடியோ பாக்குற நீங்க இந்த பிளேஸுக்கு வந்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துலயும் போட்டோ எடுக்க மறந்துடாதீங்க. அடுத்ததா இப்ப நம்ம மயில்கள்ல இன்னொரு வகையான வெள்ளை மயிலை தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த வெள்ளை மயில்கள் பார்த்தோம்னா நம்ம இந்தியாவிலையும் ஸ்ரீலங்காவிலையும் அதிகமா காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மயில்களும் பாக்குறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா பிளாக் கைட், கள்ள பருந்து. பருந்துகள் நிறைய பருந்துகள் இந்த கூண்டுக்குள்ள இருக்கு. ஆனா இதுவும் ரொம்ப டேஞ்சரான ஒரு பருந்துகள். எல்லா பருந்துகளும் அந்த பக்கம் மேல உட்கார்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லா பருந்துகளுமே அந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்கு. அடுத்தது இப்ப நம்ம கிளிகளோட வகைகளை பார்க்கலாம். இந்த ஒரு கிளி பேரு பாத்தீங்கன்னா சிவப்பு ஆரக்கிளி அப்படின்னு சொல்றாங்க. கிளிகள் அப்படின்னாலே பொதுவா அழகா இருக்கும். அதுலயும் கிளிகளோட அந்த சத்தம் கேட்டாலே ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம ஜோசியத்துல எல்லாம் கிளிகளை பார்த்திருப்போம். அந்த ஒரு கிளிகள் தான் இந்த ஒரு கிளிகள். இந்த கிளிகளுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஜோசியம் பார்க்க வைப்பாங்க. அந்த கிளிகளுக்கு பக்கத்திலேயே பார்த்தோம்னா ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இருக்கு. எங்க இருக்குன்னு பாருங்க, சரியா தெரியல இது. ஏன்னா இது ரெண்டு கூண்டுகளா போட்டிருக்காங்க, அதனால உள்ள எங்க இருக்கு அப்படின்னு சரியா தெரிய மாட்டேங்குது கிளிகள். அப்படியே நம்ம பக்கத்துல போயிடலாம். இங்க பார்த்தோம்னா நட்சத்திர ஆமை இருக்கு. இந்த நட்சத்திர ஆமை எங்க இருக்கு அப்படின்னு பாருங்க. இந்த பக்கம் இல்ல, உள்ளேயும் இல்ல, வேற எங்க இருக்கு அப்படின்னு பாருங்க. அதோ இருக்கு பாருங்க, இந்த கூண்டுக்கு பக்கத்திலேயே அதோ மூலையில இருக்கு ஒரு நட்சத்திர ஆமை. இதோ இருக்கு பாருங்க. இந்த நட்சத்திர ஆமைகள் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கையில வறண்ட பகுதிகளில் அதிகமாக காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது நம்ம பார்க்க வந்தது என்னன்னா சாம்பல் நிற மந்தி. குரங்குகள்ல இது ஒரு வகையான குரங்குகள். இந்த குரங்குகளுக்காக தான் இவ்வளவு பெரிய கூண்டு கட்டியிருக்காங்க. இந்த குரங்குகள் அந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கத்துல இருந்து பார்த்தா தெரியல. வாங்க அந்த பக்கம் போய் பார்க்கலாம். ரெண்டு மூணு குரங்குகள் இருக்கு இந்த கூண்டுக்குள்ள. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாதது இன்னும் இருக்கும் போல அந்த ரூம்குள்ள.
இதோ பாருங்க இங்க இருக்கு. இதோட ஃபேஸ் மட்டும் பிளாக்கா இருக்கும், மற்ற பாடி எல்லாம் குரங்கு மாதிரியே இருக்கும். ஒரு குரங்கு உட்கார்ந்துருக்கு, குட்டி குரங்கு. அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு ரெண்டு மூணு குரங்குகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க ஒரு குரங்கு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு இங்க.
அப்படியே
பக்கத்துல பார்த்தோம்னா அந்த மரத்துல ஒரு குரங்கு இருக்கு.
அடுத்தது
அடுத்தது நம்ம இப்ப பாக்குறது தான் இந்திய பெருங்கிளி. ரொம்ப கியூட்டா இருக்கு இந்த கிளியை பாக்குறதுக்கு, செம்மையா இருக்கு. இதை பாருங்க அழகா நம்மளை பாக்குது அங்க உட்காந்து. அப்படியே அந்த கம்பியை போட்டு கடிக்குது. இந்த கூண்டுக்குள்ள இந்த ஒரு கிளி மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கிளிகள் இருக்கு. எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கு இந்த கிளிகளை பார்க்க. அடுத்தது நம்ம பார்க்க வந்ததுதான் விலங்குகள்லயே ஒரு டேஞ்சரான விலங்கு நரி. இந்த நரியை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். எங்க இருக்கு அப்படின்னு பாருங்க. ஏதோ இருக்கு பாருங்க. இங்க ஓடி ஓடி போகுது, ஓடி வருது, திரும்பவும் ஓடி போகுது. எதை பாக்குதுன்னு தெரியல. ஆனா ரொம்ப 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 சுறுசுறுப்பா இருக்கு இந்த விலங்கு. அது பாருங்க ஓடி வருது, திரும்பவும் ஓடி போகுது. ரொம்ப ஆக்டிவா இருக்குது. ஆனா எதை தேடுதுன்னு அப்படின்னு மட்டும் தெரியல, புரியல. அது மட்டும் இல்லாம இந்த நரியை பார்த்தோம்னா ஒரே இடத்துலதான் வருது, திரும்பவும் போகுது. அப்படியே இந்த பக்கம் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. இந்த பக்கமும் ஒரு நரி இருக்கு. அதே மாதிரி இதுவும் வருது, திரும்பவும் போகுது. ஒருவேளை ரெண்டு நரிகளும் மீட் பண்றதுக்காக இந்த மாதிரி பண்ணுதோ என்னவோ தெரியல. ஆனா ரெண்டுமே ரொம்ப ஆக்டிவா ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கு. உட்காராம ஓடிக்கிட்டே இருக்கு ரெண்டு நரிகளுமே.
அடுத்ததா
அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜாவா ஃபின்ச் குருவிகள் இங்க இருக்கு. இந்த கூண்டை பாத்தீங்கன்னா ரெண்டு கம்பிகள் போட்டிருக்காங்க. அதனால உள்ள குருவிகள் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியல. ஆனா குருவிகள் இருக்கிறது மட்டும் தெரியுது. ஒரு நாலு குருவிகள் இந்த கூண்டுக்குள்ள இருக்கு. அடுத்தது என்னடா இது சிங்கம் இவ்வளவு ஆக்ரோஷமா இருக்கு அப்படின்னு பார்த்தா சிங்கத்தோட வாயில ஒரு தண்ணியோட டேப் இருக்கு. இந்த டேப்ல தண்ணி வருமா இல்லையான்னு தெரியல. வாங்க செக் பண்ணலாம். தண்ணி வருது. இது வந்து நம்ம தண்ணி குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணலாம். சிங்கம் வாயிலிருந்து இந்த டேப்பை வச்சு ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த டிசைன், ஒரு புது புது விதத்துல இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா முள்ளம்பன்றியை பாக்குறதுக்காக தான் நம்ம இப்ப வந்திருக்கோம். முள்ளம்பன்றியை பாத்தீங்கன்னா ஒரு கூண்டுக்குள்ள வச்சு அதுக்கு வெளியே சில செடிகளை போட்டு ஒரு சின்ன கூரைக்குள்ள இருக்கிற மாதிரி பண்ணிருக்காங்க. இது பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு இந்த வெளியே இருக்கிற டிசைன். அப்படியே முள்ளம்பன்றி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா அது உள்ள போய் ஒளிஞ்சிட்டு இருக்கு, தூங்கிட்டு இருக்கு போல. ஆனா இந்த முள்ளம்பன்றியும் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். அதோட முள்ளே தன்னோட ஆயுதம். ஒரு ஒரு முள்ளும் கம்பி மாதிரி இருக்கும். இந்த முள்ளம்பன்றி வெளியே வராது போல. நம்மளும் இங்க இருந்து போலாம். அதுக்காக வச்ச தீனியும் அப்படியே இருக்கு, அது சாப்பிடல போல. எப்போல இருந்து வெளியே வரல அப்படின்னு தெரியல. அடுத்தது என்னடா இது அப்படின்னு கிட்ட வந்து பார்த்தா ஒரு தொட்டியில செடியில மானை டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மானோட டிசைன் வேற லெவல்ல இருக்கு பார்க்க. ஒரு உண்மையான மான் எப்படி இருக்குமோ அதே போல அதோட கொம்புகள் எல்லாத்தையுமே ஒரு செடியில டிசைன் பண்ணிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த செடிகளை பாக்குறதுக்கு. ரொம்ப புதுசா பண்ணிருக்காங்க. இங்க மான் மட்டும் இல்லாம மயிலையும் டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா இதுதான் மயில். அந்த பூ தொட்டியில செடியில மயில டிசைன் பண்ணிருக்காங்க. இந்த டிசைன் பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது இந்த பார்க்ல வேற என்ன இருக்குன்னா எல்லா பார்க்லயும் இருக்கிற மாதிரியே சில்ட்ரன்ஸுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நிறையவே இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா எல்லா ஸ்கூல் சில்ட்ரன்ஸும் நல்லா விளையாடிட்டு இருக்காங்க இந்த ஒரு பிளேஸ்ல. அந்த ஒரு பிளேஸ் மட்டும் இல்லாம இன்னொரு இடத்துலயும் அதே மாதிரி சில்ட்ரன்ஸோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ரெண்டு இடத்துலயுமே குழந்தைங்க வந்து நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பாக்குற நீங்களும் உங்களுடைய குழந்தைகள் சில்ட்ரன்ஸை இருந்தா கூட்டிட்டு வாங்க, அவங்க நல்லா ஜாலியா விளையாடுவாங்க இந்த ஒரு இடத்துல. நம்ம இந்த பார்க்கை ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த பார்க்கு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு சுத்தி பாக்குறதுக்கு. அது மட்டும் இல்லாம முன்ன விட இப்போ நிறைய சேஞ்சஸ் பண்ணிருக்காங்க. அதனால பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நீட்டாவும் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த ஒரு பார்க். குழந்தைங்களுக்கு லீவு கிடைக்கும் போது கண்டிப்பா தாராளமா இந்த பார்க்குக்கு ஒரு வாட்டியாவது கூட்டிட்டு வாங்க. அவங்க ரொம்ப என்ஜாயபிளா என்ஜாய் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா விளையாடுவாங்க இங்க. அது மட்டும் இல்லாம இங்க சின்ன சின்ன கிட்ஸுக்கு தேவையான பிளே திங்ஸும் இருக்கு. அதுலயும் குழந்தைங்க ப்ளே பண்ணுவாங்க. கண்டிப்பா ஒரு வாட்டியாவது கூட்டிட்டு வாங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம இங்கிருந்து கிளம்ப போறோம். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். Bye, take care.